அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை 12/3/2025 அன்று நாம் கொண்டாடவிருக்கக்கூடிய மாசி மகம். அந்த மாசி மக திருநாளில் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான விஷயம் என்ன அப்படிங்கிறதான் முக்கியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு மாசி மகம் அப்படின்னா என்ன, அந்த நாளில் நம்ம எந்த தெய்வத்தை வழிபடணும், அந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒரு முறை பார்த்துடலாம். பொதுவாக இப்போ தைப்பூசம் அப்படின்னா முருகனை வழிபடுவோம், சிவராத்திரினா சிவபெருமானை வழிபடுவோம், நவராத்திரினா அம்பிகையை வழிபடுவோம், ஏகாதசி என்றால் பெருமாளை வழிபடுவோம். ஆனால் இந்த மாசி மகம் அன்று எந்த கடவுளை நாம் வழிபட வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்டு இந்த ஒரு கடவுளை மட்டும் வழிபடுங்க அப்படின்னு நம்ம இந்த ஒரு நாளை சுருக்கிட முடியாதுங்க. ஏன்னா சிவபெருமானையும் வழிபட வேண்டிய வேலை இருக்குது, பெருமாளையும் வழிபடணும், அம்பிகையும் வழிபடணும். இவங்க எல்லாருக்கும் மேலே முருகப்பெருமானை அன்றைய தினம் நாம் தவறாமல் வழிபட வேண்டும். இந்த மாசி மகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமும் மாசி மாதத்தில் மக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு அமைப்புல தான் இந்த மாசி மகம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த வகையில இந்த வருடம் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. எப்ப ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 12/3/2025 அதிகாலை 3:53 மணி முதல் அடுத்த நாள் 13/3/2025 அதிகாலை 5:09 மணி வரை இருக்கிறது. ஸோ புதன்கிழமை அதிகாலை 3 மணியிலிருந்து அன்று முழு நாளும் இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறதே ரொம்ப பெருமை வாய்ந்த நட்சத்திரம். இந்த தினத்தன்று யாரெல்லாம் புண்ணிய நதிகளில் நீராடுகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் போயிடும், அந்த தண்ணியோட போயிடும். போயிட்டு அவர்களுக்கு புண்ணிய பலன்கள் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம சிவபெருமானை அவசியம் வழிபடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை வருண பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு அவர் கடல்ல மாட்டிக்கிட்டாரு. அவருக்கு அந்த தோஷ நிவர்த்தி செய்து அவரை வெளிக்கொணர்ந்தது சிவபெருமான் தான். அப்படி வந்த வருண பகவான் சிவபெருமானிடம் என்ன கேட்டாருன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட தினத்துல யாரெல்லாம் இந்த புனித நதிகளில் நீராடுகிறார்களோ அவங்களுக்கு எல்லாம் அவங்க வாழ்க்கையில கேட்டது கிடைக்கணும், அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போகணும் அப்படின்னு அவரு வேண்டிக்கிட்டாரு. சிவபெருமான் இருக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் அன்றைய தினம் தீர்த்தவாரி அப்படிங்கிறது நடைபெறும். நிறைய ஆலயங்கள்ல தெப்போற்சவம் மாலை நேரத்துல அந்த குளம் இருக்கும்ல, அதில் வந்து ரொம்ப அழகாக அலங்காரத்தோடு அந்த தெப்பம் வந்து சுற்றி வரும். அதை தெப்போற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஸோ அன்றைய தினம் நீங்கள் வந்து அந்த நீர்நிலைகளுக்கு அருகில் போயிட்டு அங்கே நீராடுவது புண்ணிய பலன்களை தரும். அப்படி இல்லாதவங்க சில ஊர்களில் வந்து விளக்கு விடுவாங்க. திருக்கோஷ்டியூர் அப்படிங்கிற அந்த ஊரில் வந்து மாலை நேரத்தில் அந்த நீர்நிலைகளில் விளக்கேற்றி விடுவாங்க. அப்படி பண்ணும்பொழுது அவங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளை ஏன் நம்ம வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றுதான் பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியில் கிடந்த கடலுக்கடியில் கிடந்த பூமி பந்தை வெளியில கொண்டு வந்தார். ஸோ பெருமாளை நாம் வழிபடணும். முருகனை அன்றைய தினம் நம்ம நிச்சயமாக வழிபடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்றைய தினம் தன்னுடைய தந்தைக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை வந்து உணர்த்தியவர் முருகப்பெருமான். அம்பிகையையும் நம்ம வழிபாடு செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தட்சனின் மகளாக தாட்சாயணியாக அம்பிகை அவதாரம் புரிந்தது அந்த நாளில் தான். ஸோ இவ்வளவு சிறப்பம்சங்கள் நிறைந்த இந்த நாளை நம்ம நிச்சயமாக பயன்படுத்திக்கணும். என்னால் எந்த நீர்நிலைக்கும் போக முடியாதுங்க, எந்த வழிபாடும் என்னால் குளத்துலலாம் போய் நீராட முடியாது அப்படிங்கிறவங்க நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. என்னெல்லாம் விஷயங்கள் நீங்கள் வீட்டிலேயே செய்து அனைத்து இறைவனோட அருளை நீங்கள் பெறலாம் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா இன்னையிலேருந்து பதிவுகளாக கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் முன்னோருக்கான தர்ப்பணம் அன்றைய தினம் கொடுக்கலாம். மாத மாதம் வரும் அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு எங்களால் வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த மாசி மகத்தன்று முன்னோர் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நீர்நிலைகளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணமும் கொடுக்கலாம். குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாசி மகத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அன்றைய தினம் எங்கெல்லாம் வந்து நீர்நிலைகள் இருக்குதோ அங்கெல்லாம் அந்த காந்த ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த நீர்நிலைகளில் நம்ம நீராடும் போது நம்ம உடலும் மனமும் வந்து தூய்மையாகும், புனிதமாகும் அப்படின்னு கருதப்படுது. அப்படி நீராடிட்டு நம்ம கடவுள் வழிபாடு செய்தால், முன்னோர் வழிபாடு செய்தால் அது நமக்கு முழு பலனையும் தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் நீராடல், புனித நீராடல் செய்தாலும் சரி அல்லது செய்யாவிட்டாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் அன்றைய தினம் விளக்கேற்றுவீங்க. அப்படி நீங்கள் விளக்கேற்றும் போது அந்த விளக்குக்கு அடியில் நீங்கள் வைக்க வேண்டிய மிக மிக புனிதமான ஒரு பொருள் இந்த நாளை யாருமே தவற விட்டுடாதீங்க. விளக்குக்கு அடியில் நம்ம வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தர்பை தாங்க. இந்த தர்பையோட மகத்துவம் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு ஒரு புனிதமான ஒரு பொருள்னு தெரிஞ்சிருக்கும். இந்த பொருள் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல எந்தவித கெட்ட சக்தியும் அண்டாது, எந்தவித தோஷங்களும் இருக்கவே இருக்காது. அதனால தான் கிரகணத்தை அப்பெல்லாம் நம்ம சாப்பாட்டு கூட சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுருப்போம் இல்லையா, அதில் ஒரு ஒரு பீஸ் வந்து தர்பையை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தவித கெட்ட சக்திகளும் அந்த ரேடியேஷன்லாம் இதை சாப்பாடெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம பக்கத்தில் வைப்போம். அது மட்டும் இல்லாமல் கோவில் கும்பாபிஷேகம் கலசத்துலலாம் வந்து இந்த தர்பை வந்து நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இது அவ்வளோ நல்லது. இதை ஏன் நம்ம மாசி மகத்தன்று பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய தினம் எல்லாருமே புனித நீராடல் செஞ்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னாலும் நம்ம வீட்டில் நீராடும் போது என்ன பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிறத பின்னாடி வரக்கூடிய பதிவுகளில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். அதனால் அடுத்த 2 நாட்களுக்கு நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அப்படி நம்ம புனிதமாயிடுவோம். நம்ம இருக்கக்கூடிய வீடும் எந்தவித தோஷமும் இல்லாமல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம விளக்குக்கு அடியில் இந்த ஒரு பொருளை வைக்கிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி அம்மன் விளக்கோ இருக்கும், அதை ஏற்றுவோம். அதற்கு அடியில் இதை மட்டும் நீங்கள் வையுங்க. அன்றைய தினம் உங்களுடைய விளக்கை சுத்தம் பண்ணிடுங்க. பொதுவாக நம்ம வெள்ளிக்கிழமை தான் பூஜைக்கு சுத்தம் பண்ணுவோம். ஸோ புதன்கிழமைக்கு ஏற்றுவதற்கு நீங்கள் புதன்கிழமை காலையில் கூட நல்லா விளக்க பளிச்சுன்னு கழுவிட்டு அதற்கு கீழே இந்த ஒரு பொருளை வைக்கும்போது நம்ம வீடு முழுக்க அவ்வளவு நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் அன்னைக்கு வச்சிடுங்க. இந்த பொருள் இல்லை அப்படின்னா இன்றைக்கோ நாளைக்கோ நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் வாங்கிடுங்க. ஆன்லைனில் இருந்தாலும் நான் கீழே ப்ராடக்ட் லிங்க்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம வீட்டு விளக்க ரொம்ப அட்டகாசமாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். பார்க்கவே அப்படியே தங்க நிறத்தில் ஜொலிக்குது விளக்கு. இப்போ நான் வந்து ஒரு தர்பையை இப்படி மடித்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கூட ஒரு சின்ன பீஸாக கூட வைக்கலாம். ஜஸ்ட்டு இந்த தட்டில் நீங்கள் இதை வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அச்சதை எப்போதும் வைக்கிற மாதிரி வைக்கலாம், இல்லை சில்லற காசுகள், பூக்கள், எது வேணாலும் நம்ம இஷ்டம் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் தர்பை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. அதுக்கப்புறம் மறுநாள் இந்த தர்பையை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தர்பையை எடுத்து பணம் அல்லது நகை வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கலாம். நான் வந்து இதை மாதிரி உண்டியல் நிறையவே வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு உண்டியல் இருக்கும், ஒரு ஒரு ரூம்லேயும் ஒரு ஒரு உண்டியல் இருக்கும். எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரூம்லேயும் இருக்கக்கூடிய குபேர மூலைன்னு இருக்கும் இல்லையா, தென் மேற்கு, அந்த இடத்துல உண்டியல் வச்சுருப்பேன். ஸோ ஏதாவது ஒரு உண்டியலில் அந்த தர்பையை எடுத்து போட்டுடுங்க. அப்படி போட்டுட்டிங்கன்னா நல்ல ஒரு பண வரவு, வீட்டில் ஒரு நல்ல அதிர்வு, நல்ல உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் ஒற்றுமை, சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தடையில்லாமல் நடக்கிறது அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னையிலேருந்து 2 லெவல் மெம்பர்ஷிப் இருக்குது. ஒன்று வந்து கோல்டு லெவல், இன்னொன்று வந்து டைமண்ட் லெவல். ஸோ நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு எது விருப்பமோ அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.